அனைவருக்கும் வணக்கம். நான் ரம்யா பேகம். இந்த வீடியோ யாருக்குன்னா திரு ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு. சமீபத்தில் கான்ட்ரவர்சியான ஒரு திருமணம், ஒரு உயர்சாதி பிராமண பெண் தலித் இளைஞரான ஆளும் கட்சி எம்எல்ஏ திரு பிரபு அவர்களை காதலித்து திருமணம் செய்து கொண்ட விவகாரத்தில் சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறார் திரு ரங்கராஜ் பாண்டே. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு 19 வயது நிரம்பிய பெண்ணிற்கு வாழ்க்கையை பற்றிய எப்படிப்பட்ட பெரிய புரிதல் இருந்துவிட முடியும்? அந்த பெண்ணை திருமண பந்தத்திற்கு உட்படுத்துவது தவறு அப்படின்னு சில கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அந்த திருமணத்தை வன்மையாக கண்டிச்சும் இருக்காரு. ஓகே, திரு ரங்கராஜ் பாண்டே அவர்களிடம் சில கேள்விகள் கேட்க வேண்டும். யூபியில் ஹத்ராஸ் மாவட்டத்தில் 4 சாதிய ஆதிக்க வெறி பிடித்த தாக்கூர் இளைஞர்களால் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு, கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு, கற்பழிக்கப்பட்டு, பலாத்காரம் செய்யப்பட்டு, நாக்கு அறுக்கப்பட்டு, கழுத்து அறுக்கப்பட்டு, முதுகெலும்பு உடைக்கப்பட்டு மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்ட ஒரு பெண்ணான மனிஷாவிற்கும் வெறும் 19 வயசு தான் ஆகுது மிஸ்டர் பாண்டே. அந்த விவகாரத்தில் உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு கருத்தை சொல்லியிருக்கீங்க? இந்த விஷயத்தை, இந்த விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் பெரிதுபடுத்துகின்றன, பெரிதாக்குகின்றன அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்கீங்க. சாரி மிஸ்டர் பாண்டே, இதே நிகழ்வு இந்த மனிஷாவிற்கு நடந்த இந்த நிகழ்வு உங்க குடும்பத்தை சேர்ந்த ஏதாவது ஒரு பெண்ணிற்கு நடந்திருந்தா இப்படிதான் இந்த விஷயத்தை பெருசுபடுத்தாதீங்கன்னு கடந்து போயிருவீங்களா? கடந்து போயிருப்பீங்களா மிஸ்டர் பாண்டே? சாரி, இந்த மாதிரி கேட்கறதுக்கு எனக்கே கஷ்டமாயிருக்கு. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு மனசாட்சியற்ற ஒரு கருத்தை நீங்க வெளியிட்டிருக்கீங்க இந்த யூபி விவகாரத்தில். இந்தியாவில், அதுவும் உத்தரப்பிரதேசத்தில் இந்த அகோரி யோகி ஆதித்யநாத் பொறுப்பேற்ற பிறகு எத்தனை எத்தனை நிகழ்வுகள், எத்தனை எத்தனை கற்பழிப்பு சம்பவங்கள், கூட்டு வன்புணர்வு பலாத்கார சம்பவங்கள் நடந்தேறி கொண்டிருக்கின்றன. ஒரே வருஷத்துல 7% அதிகரிச்சிருக்கு. 50,000க்கும் மேற்பட்ட கற்பழிப்பு வழக்குகள் யூபியில் மட்டும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. பதிவு செய்யப்பட்ட வழக்குகளே 50,000க்கும் மேற்பட்ட வழக்குகள். இன்னும் வெளியுலகத்திற்கு தெரியாமல் மறைக்கப்பட்ட விவகாரங்கள் எத்தனைன்னு தெரியாது. இன்னும் சில கேள்விகள் கேட்குறீங்க. நிர்பயாவோட விவகாரத்தில் அப்போது இருந்த அரசாங்கம் எப்படி நடந்து கொண்டது? காங்கிரஸ் ஆட்சியாளர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள்? நிர்பயா விவகாரத்தை தடுக்க முடிந்ததா அப்படின்னு சில கேள்வி கேட்குறீங்க. இந்த கேள்விகள்லாம் உங்களுக்கே முட்டாள்தனமாக தெரியலையா மிஸ்டர் பாண்டே? இப்படித்தான் நிர்பயா விவகாரத்தில் காங்கிரஸ் அரசாங்கம் நடந்து கொண்டதா? காங்கிரஸ் ஆட்சியாளர்கள் நடந்து கொண்டார்களா? இந்த யூபியில இந்த அகோரி யோகி ஆதித்யநாத்தினுடைய ஆட்கள், காவல்துறையினர், அந்த கவர்மெண்ட் இந்த மனிஷாவுடைய இந்த கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்ட 10 நாட்கள் விவரிக்க முடியாத வலியும் வேதனையும் அனுபவிச்சு இறந்து போன இந்த மனிஷாவோட உடம்ப அந்த பெற்றோர்களிடம் கூட கொடுக்காமல் இரவோடு இரவாக எரித்தார்களே, சாட்சியங்களை தடயங்களை அழித்தார்களே, இப்படித்தான் காங்கிரஸ் ஆட்சியில் ஆட்சியாளர்கள் நிர்பயா விவகாரத்தில் நடந்துக்கிட்டாங்களா? அந்த பெற்றோர்களிடம் அந்த அந்த இது நிர்பயாவின் உடம்பை கொடுக்காமல் மறைத்தார்களா? இப்படித்தான் காவல்துறையினரும் கலெக்டரும் போய் உட்கார்ந்து அவங்கள மிரட்டினாங்களா? நிர்பயாவோட பெற்றோர்களை மிரட்டினாங்களா? காங்கிரஸ் கட்சிக்காரங்க தான் இப்போ பிஜேபி ஆட்கள், யோகி ஆதித்யநாத்தினுடைய ஆட்கள் சென்று அந்த குடும்பத்தாரை மிரட்டி கொண்டிருக்கிறார்களே, பொதுவெளியில் அமர்ந்து மிரட்டி கொண்டிருக்கிறார்களே, இப்படித்தான் நிர்பயாவின் குடும்பத்தை காங்கிரஸ் கட்சிக்காரங்க மிரட்டினாங்களா? ஒரு யானை, ஒரு கர்ப்பிணி யானை கேரளாவில் கொல்லப்பட்டுச்சு, உயிரிழந்தது. அதற்கு எப்படி பொங்குனீங்க இந்த பிஜேபியினுடைய ஆட்கள்? சுமித்ராணி, மேனகா காந்தி, எல்லாரும் இந்த பெண் சங்கிகள் கூட்டம் எப்படி பொங்குச்சு? கேரள மாநிலம் மனிதர்கள் வாழ தகுதியற்ற மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அங்கிருக்கும் முதல்வர் பினராயி விஜயன் அவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும். இந்த யோகி ஆதித்யநாத் பதவியேற்ற பிறகு இத்தனை இத்தனை கற்பழிப்பு குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஹத்ராஸ் சம்பவத்துக்கு அப்புறம் 3 கற்பழிப்பு குற்றங்கள் நடந்திருக்கு. 3 பெண்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு. ஹத்ராஸ்ல 19 வயது பெண், பால்ராம்பூர்ல 22 வயது பெண் கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்கா. புலந்த்ஷாகர் 14 வயதே நிரம்பிய சிறுமி பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்கா. அசாம்கர் 8 வயது சிறுமி, 8 வயது குழந்தை இதே மாதிரி கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்கு. இத்தனையும் நடந்துட்டு இருக்குது இந்த யோகி ஆதித்யநாத்தினுடைய ஆட்சியில யூபியில. அவரை நீங்க பதவி விலக சொல்லல. பிஜேபியினருக்கு மனசாட்சியும் கிடையாது, மூளையும் கிடையாது. அடிப்படையில் மிஸ்டர் பாண்டே, நீங்க ஒரு பத்திரிகையாளர், ஊடகவியலாளர். ஊடக தர்மம், பத்திரிகை தர்மம் என்றால் என்னவென்று தெரியுமா மிஸ்டர் பாண்டே? ஒரு பெண் தன்னந்தனியாக, ஒரு பெண் ஊடகவியலாளர், ஒரு பெண் பத்திரிகையாளர் சம்பவம் நடந்த ஹத்ராஸ் மாவட்டத்தில் தன்னந்தனியா உட்காந்து களத்தில் உட்காந்து போராடிட்டு இருக்கா. இந்த விவகாரத்தில் நீதி கிடைக்கும் வரை, நியாயம் கிடைக்கும் வரை இந்த உலகத்திற்கு தொடர்ந்து செய்திகளை வழங்கி கொண்டே இருப்பேன் அப்படின்னு தன்னந்தனியா போராடிட்டு இருக்கா. அது பத்திரிகை தர்மம். நீங்க பத்திரிகையாளரா? அதுதான் நீங்க பிஜேபிக்காரராச்சே, சங்கியாச்சே. உங்ககிட்ட இந்த மாதிரியான தர்மத்தை, இந்த மாதிரியான நடுநிலையான கருத்துக்களை எதிர்பார்க்க முடியுமா? நன்றி.